வருக வருக வருகவே மாநில தலைவர் அவர்களே, மாநில தலைவர் அவர்களே, மாநில தலைவர் அவர்களே, மாநில தலைவர் அவர்களே, வருக வருக வருகவே, வருக வருக வருகவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்கவே, பசியிலிருந்து விடுதலை, பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, எங்கள் முழக்கம் நடத்தும் நாயகனே, வழி நடத்தும் நாயகனே, வழி நடத்தும் நாயகனே, வழி நடத்தும் நாயகனே, வருக வருக வருகவே, வருக வருக வருகவே. எஸ்.டி.பி.ஐ வெல்லட்டும், எஸ்.டி.பி.ஐ வெல்லட்டும், வீரட்டும் வீரட்டும், வீரட்டும் வீரட்டும், மதவாதம் வீரட்டும், மதவாதம் வீரட்டும்.
அந்த மணமகள் இருக்க வேண்டும். இருவர்களும் ஒருவருக்கு ஒருவரை புரிந்து ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுத்து மனமுவந்து வாழ்வார்கள் சொன்னால் அந்த வாழ்வு மிகுந்த சிறப்பு. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இந்த மணமக்கள் அல்லாஹ் தர வேண்டும். மற்றவர்களுக்கு ஒரு படிப்பினை தரக்கூடிய முறையில் இவர்களை வாழ்ந்தால் இவர்களை போன்று இந்த மணமக்களை போன்று வாழ வேண்டும் என்று.
மதுரை பகுதியில டங்ஸ்டன் சுரங்கத்திற்காக வேண்டி ஒன்றிய அரசு அனுமதி அளித்திருக்கிறது. இதனை எதிர்த்து தமிழக சட்டமன்றத்திலே தீர்மானமும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சொல்லி காட்டியதை போல எட்டு மாத காலம் அமைதியாக இருந்துவிட்டு இப்பொழுது அதற்கு எதிராக தீர்மானங்களை கொண்டு வருவது, நாங்கள் எதிர்ப்பினை தெரிவித்தோம், பிரதமருக்கு நாங்கள் கடிதம் எழுதினோம் என்று சொல்வதெல்லாம் மக்களை ஏமாற்றுகிற செயல். அங்கு போராடி வருகிற மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு டங்ஸ்டன் சு சுரங்கம் அமைவதற்கு எந்த சூழலிலும் தமிழக அரசு அனுமதி அளித்திடக்கூடாது. மக்களை ஏமாற்றுகிற அந்த நடவடிக்கையிலிருந்து அவர்கள் மக்களை காப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்திட வேண்டும். எஸ்டிபிஐ கட்சி அந்த பகுதியில போராடி வருகிற அந்த மக்களுடைய போராட்டத்திற்கு நாங்கள் ஆதரவளிக்கிறோம். ஒருபொழுதும் அந்த பகுதியில டங்ஸ்டன் சுரங்கம் அமைவதற்கு எந்த சூழலிலும் அனுமதி அளித்துவிடக் கூடாது என்பதை இந்த தருணத்தில் நான் சுட்டிக்காட்ட ஆசைப்படுகிறேன். அதுபோல கேரள மாநிலத்தினுடைய எல்லை பகுதிகளில மருத்துவ கழிவுகளை தொடர்ந்து கொட்டுகிற போக்கு என்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. திருநெல்வேலி மாவட்டத்திலே இது போன்ற மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டு அது இப்பொழுது அங்கிருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவரால் இன்றைக்கு அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்றம் அந்த விஷயத்திலே தலையிட்டிருக்கிறது. எனவே கேரள மாநிலத்திலிருந்து அண்டை மாவட்டங்களிற்கு, தமிழ்நாட்டுடைய அண்டை மாவட்டங்களில இது போன்ற மருத்துவ கழிவுகள் மட்டுமல்லாது சட்டவிரோதமாக நடைபெறு நடைபெறுகிற அத்தனை செயல்பாடுகளும் உடனடியாக தண்டிக்க அது தடை செய்யப்பட வேண்டும். தமிழக அரசு அதற்கான நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் எடுத்திட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். அந்த விதத்தில் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசியதை எஸ்டிபிஐ கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இந்த நடவடிக்கைக்காக வேண்டி, இந்த பேச்சிற்காக வேண்டி அமித்ஷா பாராளுமன்றத்தில் மன்னிப்பு கேட்டிட வேண்டும். இல்லை என்றால் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து மோடி அரசு அவரை விலக்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து நாடு முழுவதும் பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எஸ்டிபிஐ கட்சி இந்த நடவடிக்கைக்கு எதிராக நாடு முழுவதும் நாங்கள் போராட்டத்தை நாங்கள் அறிவித்திருக்கிறோம், நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே மக்களை மதங்களாக சாதிகளாக பிளவுபடுத்துகிற அரசியலை விட்டுவிட்டு ஒன்றிய அரசு மக்களை காக்கிற நடவடிக்கைகளை ஈடுபட்டிட வேண்டும் என்று நாங்கள் ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல சார், உள்ள ச- சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு?
நம்ம பகுதியில வந்து
வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி.
அதான் அதான் ரொம்ப முக்கியமானது. ச தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்குங்கிறது வந்து கிலோ என்ன விலை என்று கேட்கிற அளவிற்கு இன்றைக்கு மிக மோசமாக டெய்லி பத்திரிகையில நீதிமன்றத்தினுடைய வாசலில் கூட ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். உயர் நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. எனவே சட்டம் ஒழுங்கை வைத்திருக்கிற தமிழகத்துடைய முதல்வர் இதுவரை அது சம்பந்தமாக வாய் திறக்கவில்லை. பல்வேறு விஷயங்களை பற்றி பேசுகிற தமிழகத்துடைய முதல்வர் இந்த சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்த வேண்டியது என்பது போர்க்கால கடமை என்பதை இதுவரை உணரவில்லையோ என்று எங்களுக்கு கேட்க தோன்றுகிறது. எனவே சட்டம் ஒழுங்கை காக்கிற அந்த கடமையை தமிழக அரசு உடனடியாக போர்க்கால அடிப்படையிலே அதனை நடத்திட வேண்டும்.
முல்லை பெரியாறு வந்து தமிழக பகுதியில முக்கிய ஒரு பங்கு வகிச்சுட்டு வருது. அப்படி இருக்க சூழலில தொடர்ந்து வந்து முல்லை பெரியாருக்கு வந்து பொருட்கள் கொண்டு போறது தடை விதிக்கிறாங்க. மற்றும் வந்து பல்வேறு கேரளா அரசு தொடர்ந்து இடைப்படையா இருக்கு. அதை பொறுத்து உங்க கருத்து.
ஏற்கனவே முல்லை பெரியாறு அந்த பகுதிகளில பராமரிப்பு செய்வதற்கு தமிழக அரசிற்கு தடை விதித்திருக்கிறார்கள். அது மாதிரி வந்து இது மாதிரி மக்கள் வந்து இலகுவாக இயங்குவதற்கு தடை விதிக்கிறார்கள். முல்லை பெரியாறு என்பது அது தமிழகத்திற்கும் சொந்தமானது. எனவே தமிழகத்துடைய உரிமையை நிலைநாட்டுகிற விதத்திலான நடவடிக்கைகள் வலுவாக எடுக்கப்பட வேண்டும். கேரள மாநிலத்திற்கு செல்லுகிற தமிழகத்துடைய முதல்வர் கேரள மாநில முதல்வரோடு தமிழ்நாட்டுடைய முல்லை பெரியாருடைய பிரச்சனையை, அதே போல அண்டை மாவட்டங்களில் கொண்டு வந்து கழிவுகள் கொட்டப்படுகிற விஷயத்தை பற்றியெல்லாம் வலுவாக அவர் அங்கே குரல் எழுப்பியிருக்க வேண்டும். அதையெல்லாம் தமிழகத்துடைய முதல்வர் தவற விட்டிருக்கிறார். எனவே இந்த முல்லை பெரியாருடைய உரிமையையும் அதுபோல அண்டை மாவட்டங்களில இன்றைக்கு கொட்டப்படுகிற இந்த கழிவுகளையும் தடுக்கிற விதமான காத்திரமான நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுத்திட வேண்டும். மக்களுடைய உணர்வுகளுக்கு கேரள அரசும் மதிப்பளித்திட வேண்டும்.